Varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன் மனபாரத்திற்கு நீதான் காரணம். வீணாக அடுத்தவர்கள் மீது பழி போடாதே. முதலில் உன்னை நீ சரி செய். இன்றைக்கு உன்னிடம் உன் அன்னையான நான் பிடிவாதத்தை கண்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் அன்னையின் ஆசை. ஆனால் அதில் சின்ன வித்தியாசங்கள் இருக்கிறது. நல்லவற்றை மட்டுமே உனக்கு வழங்க நான் ஆசைப்படுகிறேன். என் பிள்ளை இன்றைக்கு பிடிவாதம் பிடித்ததற்கு அர்த்தம் வாழ்க்கையில் எனக்கென்று எதுவும் கிடையாதா, என் கனவுகள் நிறைவேறாமல் அப்படியே இருக்கிறதே என்ற ஆதங்கம்தான். ஏன் எனக்கு மட்டும் இப்படி? என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க எனக்கு நீங்கள் ஏன் நேரம் தரவில்லை என்று என் பிள்ளை என்னிடம் ஏங்கும் அளவிற்கு வாழ்க்கையில் கர்மா என் பிள்ளையை கொண்டு போய் நிம்மதியில்லாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு விட்டதே என்று என் மனம் வலிக்கின்றது. அன்னையே, உங்களைத்தானே என் உயிராக நான் கருதுகின்றேன். உங்கள் சொல் எனக்கு வேத வாக்கு என்று நினைக்கும் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் இப்படியாய் செய்வது என்று ஒரு பக்கம் கோபத்தோடு வருத்தத்தோடு ஏங்கி நிற்கும் நிலையை பார்த்து கண்ணீர் வருகிறது. ஏன் அம்மா எனக்கு மட்டும் விதித்த விதி? என் அன்பு எங்கும் எல்லோராலும் அவமதிக்கப்படுகிறது. ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்களா? தப்பு என்னிடமே ஏன் கூறுகிறார்கள் என்றுதானே உன் ஏக்கம். என் பிள்ளை நீ, மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் என் அம்மாவின் பிள்ளையாக அவர் சொன்ன வார்த்தையையே உலகம் வேதம் அவர் வழியே எனக்கு வழி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு நான் வழி காட்டுகிறேன். அப்படி இருக்கையில் உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன். அந்த அறிவுரை நீ உன்மேல் தவறு என்றதால் தான் நான் உனக்கு சொல்கிறேன் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளை நீ என்பதை புரிந்து கொள். உனது வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்துதான் வருகிறேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போல அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான குழந்தை, நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும்.
யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதானே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை உன் அன்னையான நான் உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழி நடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிக்கப் போகிறேன் குழந்தையே. நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை அது ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன் வாழ்க்கை இன்னும் முடிந்து விடவில்லை. அதனால் ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டுவது, அவமானப்படுத்துவது, ஏளனம் செய்வது, பொறாமை போன்ற செயல்களை செய்யாதே. இதற்கான பதில்களை நீ நிச்சயம் எதிர்கொள்ளும் நேரம் வரும்போது உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. எல்லோரும் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே, கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு தெரியாதல்லவா என் அன்பு குழந்தையை கை தூக்கிவிட உன் அன்னையான நான் இருக்கிறேன் என்று. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க பயம் எதற்கு உனக்கு?